லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் மாந்தி இருந்தால் 6 6 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றி, வேலை, வேலையாட்கள், வழக்கு, கடன், நோய். 6ல் மாந்தி இருந்தால் சின்ன குழந்தையா இருக்கிற வரைக்கும் நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நோய் போனால் ஒன்று வந்துடும். இது சொல்லுவாங்கல்ல, ஊருக்குள்ளே எது வந்தாலும் முதல்ல எனக்கு தான் ஐயா வருது. அது காமெடிக்காக சொல்லலை, உண்மை அதுதான். இந்த 6ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் ஊரில் எந்த நோய் வந்தாலும் முதல்ல ஃபஸ்ட்டு இங்கே அட்டாக் ஆயிடும். அடுத்து ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு, வேலை. வேலைக்கு போவாங்க, இன்டர்வியூவில் செலக்ட் ஆயிடுவாங்க, ஆனால் வேலைக்கு போக முடியாது. எங்கே வேலைக்கு போனாலும் 6 நாள் இல்லை 6 வாரம் இல்லை 6 மாதம், இதுக்கு மேலே அவங்களால நிலச்சி ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது. கண்டிப்பாக இது நான் நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். ஆரம்பத்திலே எப்படி. அடுத்து அந்த தசாபுத்தி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சொல்லவே வேண்டாம். 6 வருஷம் ஒரு தசை நடந்துச்சு அப்படின்னா சும்மா தான் இருக்கணும், வேலையே கிடைக்காது. ஒரு வேலையை விட்டுட்டா வேலை கிடைக்காது. போயிட்டா கஷ்டம், வேலையில் கஷ்டம் இருக்கும். அப்படியே ஒரு ஆள் செய்கிற வேலையை 4 ஆள் செய்கிற வேலையை கொண்டாந்து ஒரு ஆள் தலையில் கட்டிடுவாங்க, செஞ்சுதான் ஆகணும். அப்படி கஷ்டப்பட்டு செய்யும்போது அதனுடைய வலி போயிடும், இல்லைன்னா வேலை போயிடும். ரெண்டே விஷயந்தான். அடுத்து 6ல் மாந்தி இருந்தால் கடன் ஏற்படுத்தி கொடுக்கும். அது அந்த திசாபதி இது நடந்துச்சுன்னா குரு கீது சம்மந்தப்பட்டாருன்னா பெரிய கடன். ஏங்க எனக்காக வாங்கவே இல்லைங்க, நான் சொன்னேன்னு ஒருத்தங்க கொடுத்தாங்க, அவன் வாங்கிட்டு போயிட்டான், இவனும் வாங்கிட்டான், அவனும் வாங்கிட்டான், கடைசியில் நான் தான் அதுக்கு பலிகடா வாங்கிட்டேன். கண்டிப்பாக உண்டு. 6ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் பெரிய கடன், அதாவது குரு சம்மந்தப்பட்டால் கோடிக்கணக்கான ரூபாய் கடன் ஆகும். அடுத்து வழக்கு, நமக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஒன்று செக் வழக்கு, இல்லை மோசடி வழக்கு, இல்லை சொத்து வழக்கு, ஏதாவது ஒரு வழக்கு மாற்றி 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 போட்டே இருக்கணும். ஜெயிச்சிருவான், வெற்றி கிடைக்கும். ஆனால் அது போய்தான் அதை அனுபவிச்சு தான் வெற்றி கிடைக்கும். ஏன்னா கர்மாவே அதுதான், கொடுத்தாதான் கெடுக்க முடியும், கொடுக்காம கெடுக்க முடியாது. ஒரு கடன் கேட்குறோம் நம்ம ஒரு இடத்துல, இல்லைன்ட்டாங்கன்னா கம்மு நம்ம அந்த வேலையை செய்ய மாட்டோம். கொடுத்துட்றாங்களா வாங்கி பண்ணிட்டு போச்சு. அடுத்தது கடன். அந்த மாதிரி இந்த 6 12ஆம் இடம். இந்த வெளிநாடெல்லாம் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, வேலைக்காக வெளிநாடு போய் அங்கே போய் மாட்டிக்கிறாங்க, சிக்கிக்கிறாங்க. அதெல்லாம் 6ஆம் இடத்துல மாந்தி இருந்தா வெளிநாடு வேலைக்கு போனால் அவங்களால அங்கே நிம்மதியாக இருக்க முடியாது, நிம்மதியாக அந்த இடத்துல வேலை பார்க்க முடியாது. அடுத்து அயன சயன சுகம், வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டுறது. 10,000 ரூபா வாங்கி வட்டிக்கு வாங்கி வட்டியை கட்டுறது. இதுதான் இந்த 6 12. 6 12 மாந்தி சம்மந்தப்பட்டால் டைவர்ஸ் ஆகும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுக்கும். 6ல் மாந்தி இருந்தால் திருமண தடையை கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது அயன சயன சுகம். கல்யாணம் ஆனால் தான் அங்கே கணவன் மனைவி சேருவாங்க, அதை கொடுக்காது. இதுவும் நீண்ட கால திருமண தடையை கொடுக்கும்.
இந்த 6ல் மாந்தி இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பா எனக்கு வேலை ரொம்ப கஷ்டம், பரவாயில்ல போ, கவர்மெண்ட் வேலையாக கஷ்டம், விஆர்எஸ் எல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாது. கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சோன்னா அதனுடைய கர்மா அதில் குறைஞ்சிரும். வாங்கிட்டு வந்தோன்னா வேற ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால் இந்த 6ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா திருவெண்காட்டில் போயிட்டு அங்கே திதி கொடுத்துட்டு வரணும். அங்கே புதன் ஸ்தலம், அங்கே போய் நீங்கள் திதி கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய அந்த முன்னோர்களுடைய ஆத்ம சாபமானது கண்டிப்பாக நிவர்த்தியாகும். இதை வந்து நம்ம முறைப்படி அந்த நட்சத்திரம் அந்த நாள் அந்த நேரத்தில் செய்யணும். அதுக்கு அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கான நாளை நீங்கள் சூஸ் பண்ணி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அந்த மாந்தி தோஷமானது நம்மளுக்கு கட்டாயம் நிவர்த்தியாகும்.